ஐயோ வயிற்று வலிக்கே, தொண்டை எரியுதே, வயிற்று வலிக்கே.
ஏம்மா ஆஸ்பத்திரி வந்துருச்சுமா, அலறாம கடை. எக்க டாக்டரை கூப்பிடுங்கக்கா. டாக்டரே டாக்டரே, எப்ப டாக்டர் நர்ஸ் யாரும் இல்லையாம்மா? ஏம்மா ஒரு எமர்ஜென்சிமா வந்திருக்குமா, ஆளை பாருங்க, ஓடியாங்கம்மா.
ஐயோ ஆள் இல்லாத ஆஸ்பத்திரிக்கு வந்து கூட்டிட்டு வந்து கொல்ல பார்க்காளுவலே. ஆள் உள்ள ஆஸ்பத்திரிக்காக கூட்டிட்டு போங்கடின்னு பார்த்தா ஆள் இல்லாத ஆஸ்பத்திரிக்காக கொண்டு வந்து கொல்ல பார்க்காளுவ. டாக்டர் இல்லை, நர்ஸ் இல்லை, இந்த ஆஸ்பத்திரியில் என்ன எப்படி யார் பாப்பா? தொண்டை வலிக்கே.
நெட்டவல்லி உயிரை வாங்காம சும்மா கேட்டா இப்ப வருவாவ.
டீ சுடிதார் கறி, என் நிலமையில நீ கிடந்து பாரு, அப்போதான் உனக்கு தெரியும். சும்மா பேசுறதுக்கு என்ன டீ உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், என் நிலமையில கிடந்தா தானே தெரியும். ஐயோ வயிற்று வலிக்கே.
டாக்டரே டாக்டரே டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா, எம்மா யாருனாலும் ஓடி வாங்க, உடம்புக்கு ரொம்ப முடியாம தீட்டு வந்திருக்கு, வயிற்று வலியில துடிச்சிட்டு இருக்கா, ஓடி வாங்க, யாராவது வந்து பாருங்க. ஏன் இப்ப டாக்டர் வந்துட்டாவ.
ஏம்மா என்னம்மா ஆச்சு?
ஏன் சுடிதார் இருக்கிற இதை பத்தியா? டாக்டர் பேண்டே போடல மட்டி, பேண்ட் போடாம வந்திருக்காரு மட்டி. ஏட்டி அதான டீ, நான் இவ்வளோ நேரம் பார்க்கல டீ, இது என்ன டீ கருமமா இருக்கு? காலு மட்டும்தான் தெரியுது, பேண்ட் ஒன்னையும் காணோம்.
ஏன் எப்போ ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். அவ உயிர் போடுற நிலமையில கிடக்கா. இவ யார் பேண்ட் போட்டான்னு பேண்ட் போடாம என்ன இருந்தா நின்ன இவக்கு என்ன? எப்போ என்னைய காப்பாத்துங்கப்பா.
ஏம்மா என்னம்மா கட்டிலோடி தூக்கிட்டு வந்திருக்கீங்க? இப்படியாம்மா ரோட்டில் வந்தீங்க?
ஆமாம் ரோட்டில் வரல, வானத்தில் பறந்து வந்தோம். ரொம்ப முக்கியம். ஏன் சார் இவ எனக்கு வயிறு ரொம்ப வலிக்கு பாருங்க என்னன்னு.
ஏம்மா எதுக்கும்மா கட்டிலோடி வந்திருக்கீங்க?
அது ஆஸ்பத்திரியில் கூட்டம் நிறையா இருக்குது, பெட்டில் இடம் இல்லைன்னு சொன்னா அதான் வீட்டில் இருந்தே பெட்டு போடுறதுக்கு கட்டில் தூக்கிட்டு வந்துட்டோம். சார் இதெல்லாம் ஒரு கேள்வியா? எனக்கு வயிற்று வலிக்கு, தொண்டை எரியுது, என்னத்தையும் சாப்பிட்டுவிட்டே தெரியாம பாருங்க.
சரிம்மா ஆஸ்பத்திரிக்கு தான் வந்துட்டீங்களா, பதறாமல் இருங்க, பார்த்துடுவோம். என்னத்தம்மா அப்படி சாப்பிட்டாங்க?
சரி சிக்கன் கறி பரோட்டாவும் சாப்பிட்ருக்கா, அதை இப்படி வயிற்று வலி ஒரே வயிற்று வலி வயிற்று வலின்னு அழைச்சிட்டு இடம்னு பார்த்துக்குங்க. அதோட ஆட்டோ கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, இந்த கட்டில போட்டு தூக்கிட்டு வந்தாச்சு.
ஏம்மா பொரோட்டா சிக்கன் கறியில் இந்த டைமில் சாப்பிட்லாமாம்மா? ஒரே வெயில் காலமாக இருக்குது, செமிக்காது, அதுக்கே வயிறு வலிக்கும். எதுவும் மருந்து கிருந்து சாப்பிட்டாவளா என்னன்னு தெரியலையே தெரியாமல். சரி இந்த பெட்டலோடி போடுங்க, என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்ப்போம், பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்.
ஐயோ எப்படியாவது என் உயிரை மட்டும் காப்பாத்திடுங்க டாக்டரே. என் உயிருக்கு ஆபத்து எதுவும் வந்துடாம பார்த்துக்கிடுங்க. என் உயிரை மட்டும் காப்பாத்திடுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
ஏம்மா பயப்படாதீங்க, எங்களை நம்பி வந்துட்டீங்கல்ல, உங்களை கைவிட விட மாட்டோம். போடுங்க, எங்கே தூக்கி போடுங்க, பார்த்துக்கிடுதோம்.
டாக்டரே இறக்கி வைங்கன்னு சொல்லுங்க, படுக்க வைங்கன்னு சொல்லுங்க. போடுங்க போடுங்கன்னு ஏதோ டெட்டு பாடியை போட சொல்லுத மாதிரியே போட சொல்லுதீங்களே.
ஏம்மா நீங்கள் தூக்கியிருக்காக பார்த்தா அப்படிதாம்மா இருக்கு, தூக்கி வச்சுக்கிட்டு பெட்டில் போடுங்கம்மா.
எட்டி இறக்கி பெட்டில் போடுங்க.
ஏட்டி பையன் நீயே இறங்கி வந்து படும்டி கட்டில. எப்படி இறக்கட்டு? இறக்க முடிய மாட்டேங்கி, கை ஒரே வலியா வலிக்கு. நீயே மெதுவா இறங்கி வாண்டி.
இழுச்சக்கா ஒன்றும் முடிய மாட்டேங்க இழுச்சக்கா.
ஏட்டி மெதுவா இறங்கும்டி கட்டில இருந்து.
ஆ சரிக்கா, இந்த இறங்க பாக்கேன்.
ஏம்மா வாங்க வாங்க, மெதுவாக வந்து இந்த கட்டில் படுங்க.
உன் குத்தமா என் குத்தமா யார நான் குத்தம் சொல்ல? சிக்கன் கறி பரோட்டாவுக்கு தேவையில்லாம ஆசைப்பட்டு ஆஸ்பத்திரியில் வந்து ஊசி குத்தி பாவிமாக கிடக்குறனே. உன் குத்தமா என் குத்தமா யார நான் குத்தம் சொல்ல?
ஏம்மா ஒன்றும் பயப்படாதீங்க, மோசன் டெஸ்ட்டுக்கு எடுத்திருக்கு. டெஸ்ட்டில் பார்த்துட்டு தான் என்ன ஏதுன்னு சொல்ல முடியும். அது வரைக்கும் பயப்படாம இருங்க. ஊசியெல்லாம் போட்டிருக்கு, வயிற்று வலி நின்றும், குளுக்கோஸ் ஏற்றிருக்கு.
அப்படியா டாக்டரே? நான் சாக மாட்டோம்ல, எனக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து எதுவும் இல்லையே?
ஏம்மா எதுக்குமா இப்படி பேசிட்டு கிடக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, சின்ன வயிற்று வலி தாம்மா. மோசன் டெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிருமா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்குள்ளே மருந்து கொடுத்தா சரியாக போயிருமா. அது வரைக்கும் குளுக்கோஸ் போட்டிருக்குல்ல, அது இறங்கிட்டு இருக்கட்டும்.
அப்படியா டாக்டரே? சரி டாக்டரே. ஏன் கூட வந்த வெளியில எங்கே அவ்வளோ எல்லாம் காணோம்?
ஏம்மா வெளியே நிற்காவம்மா, நான் உள்ளே வர சொல்லிட்டு போகிறேன், இருங்க.
ஆ சரி டாக்டரே.
பார்த்துக்கிடுங்கம்மா, குளுக்கோஸ் அப்பப்போ இறங்குதான்னு பார்த்துக்கிடுங்க. நாங்கள் நர்ஸை அனுப்புதோம் என்ன.
ஆ சரி டாக்டரே.
ஆள் வளர்ந்த மாதிரி இருக்குது, ஆனால் இந்த பையன் பயக்காலே உயிருக்கு. உயிர் மேலே என்ன அவ்வளோ ஆசையாவா இருக்குது? மனுஷன் இருந்தால் போதான் செய்வாவ. என்னத்தையோ சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டு வந்து இப்படி கிடக்கு.
ஏன் கொண்டாந்து ஒத்தையில போட்டு எங்கிட்டு போனாலும் தெரியலையே, ஒருத்தையும் கூட காணோமே.
ஏட்டி நெட்டவல்லி ஆளக்கணம் தேடுனே இங்கே தான் இருந்தோம்.
ஏக்கா ஆமாக்கா, எங்கேயும் கொண்டு வந்து சேர்த்து விட்டு நீங்கள் வாட்டி போயிட்டீங்களோன்னு நினச்சேங்க்கா. ஒத்தையில போட்டுட்டு எங்கக்கா போடிய?
ஏம்மா வெயில நடந்து வந்தோமா, ஒரே தாகமாயிட்டு. அதான் போய் ஆளுக்கு ஒரு நாரங்கா ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்.
ஜூஸ் குடிக்க போனீங்களா? ஏன் அம்மா என்னையும் கொண்டு போயிருக்கலாம்ல.
ஏன் எப்போ சாப்பாடு சாப்பாடு நடந்துதான் இந்த நிலமையில கிடக்கு. அப்பையும் புத்தி திருந்துதான் பாரு. உனக்கு ஜூஸ் கொடுக்க கூடாதுமா, குளுக்கோஸ் போட்டிருக்கல, குளுக்கோஸ் இறங்கினதுக்கு அப்புறம் தான் என்னனாலும் கொடுக்கணும். ஆமா நெட்டவல்லி இல்லைன்னா உனக்கு வாங்கிட்டு வரலாம் தான் நினைச்சோம். அப்போ டாக்டர் தான் சொன்னாவ கொடுக்க கூடாதுன்னு.
அப்படியா? இந்த டாக்டர் சும்மா இருக்க மாட்டாவ, சாப்பிடுறதையும் சாப்பிட விட மாட்டாவ. ஏக்கா கையில் என்னத்தையோ போட்டு குத்தி வச்சுக்கிட்டு ஒரே வலியா வலிக்கிக்கா, சிறையா இருக்குக்கா.
ஏட்டி குளுக்கோஸு தெம்புக்கு போட்டிருக்காவட்டி இருக்கட்டும், மெதுவாக ஏறட்டும்.
ஏக்கா கண்ணீர் தண்ணி வடிகிற மாதிரிலாம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கு, மெதுவாக சொட்டு சொட்டு சொட்டுன்னு. இது எப்போ நிறைய எப்போ நம்ம வீட்டுக்கு போக வயிற்று வலி மாற?
ஏக்கா இந்த பாட்டில் கழட்டி கொடுங்க, அதில் இருக்கிறது வயிற்றுக்குள்ளே குடிச்சுக்கிறதே. குடித்தாலும் வயிற்றுக்குள்ளே தானே போவோம். இந்த மாதிரி கையில் ஏற்றுனாலும் வயிற்றுக்குள்ளே தான் போவோம். குடிச்சுக்கிறேங்க்கா, கழட்டி தாங்க.
என்ன குடிக்க போறியா குளுக்கோஸை? பியாதி எடுப்பா இப்ப பொம்பளை ஆம்டி. ஏன் டீ குடிச்சிட்டு ஒரே அடியே மேலே போவதுக்கா? ஒரே அடியாக குடிக்கலாம். எம்டி அது நரம்புல ஏற்றுறது டீ அப்படிதான் இருக்கணும், மெதுவாக தான் ஏறும். கேட போவ வீட்டுக்கு. போராட்டாவும் வாயை பிளந்து திங்கும் போது தெரியல, வயிறு வலிக்கும் கழுத்து வலிக்குன்னு இப்போ தின்னுபிட்டு கிடந்து வளர்றா.
தெரியாதனமா இந்த கிளவி தந்ததை நம்ம சாப்பிட்டுப்புட்டு இப்போ இவள்கள்ட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்கு. கையில் குத்தி காலில் குத்தி என்னம்மா பாடுபடுத்துதாவ.
ஏம்மா எவ்வளோ தூரம் நடந்து தூக்கிட்டு வந்தது ஒரே அலுப்பா இருக்கு. சத்த இதில் இருப்போம். ஆமாம் பத்தியா புசுப்பா, ஒரே குறுக்கெல்லாம் உடஞ்சிட்டு இவ்வளோ தூக்கிட்டு வரக்குள்ள. சரிங்க, இவ்வளோ ரெண்டு பேரும் எங்கே போனாலும் இந்த சுடிதார் கறி ஒத்த ரோசாவும் ஏம்மா அவ்வளோ ஜூஸ் குடிக்க தானே வந்தாளுவ, திருப்பி வரக்கான எங்கனாலும் இருப்பாளுவ வருவாளுவ.
ஏக்கா கை வலிக்கிக்கா. அப்போ இப்போ இந்த கிளவி அப்படி என்னத்தை தான் இந்த சுவாத்துல சேத்தான்னு தெரிய மாட்டேங்கி. ஒரே கையெல்லாம் வலியா வலிக்கிக்கா, ஊசியை குத்தி வச்சு. நான் பாட்டுக்கு பாவம் போல ஊரை சுற்றிட்டு கிடந்தேன், என்ன இப்படி பாடா படுத்தி வச்சுட்டாள் இந்த கிளவி.
இரும்டி டாக்டர் தான் செக் பண்ணி சொல்லுதேன்னு சொல்லுதாவல, தெரியட்டும் அப்புறம் போய் பேசிக்கிடுவோம்.
இந்த கிளவி மட்டும் சுவாத்துல ஏதாவது செஞ்சிருக்கட்டும், சும்மா விட மாட்டேன் இந்த கிளவிய.
சரிம்டி புலம்பாம படுத்துரு, சீக்கிரம் சரியாயிரு, வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ.
எம்மாடியோ ஆத்தாடியோ, ஏன் எப்போ இந்த நெட்டச்சிரிக்கை தூக்க போய் ஏன் குறுக்கு உடஞ்சிட்டுப்ப? பார்க்கத்தான் ஆளு கோடு மாதிரி இருக்கா, என்ன கணக்கணக்கா எம்மா சேன மாடு. ஆவுனா இவக்கு பியாதி எடுத்துட்டு எங்கேயாவது போய் கிணத்துல விழுவா, சுவாத்த எங்கேயாவது கலந்து சாப்பிடுவா, குடுக்கதை சாப்பிட்டுவிட்டு இப்படி வயிற்றால போகுது வாயால போகுதுன்னு கிடக்கவில பூரா உயிரை வாங்குது. எம்மா எவ்வளோ தூரம் கிடந்து தூக்கிட்டு வந்திருக்கு வெயிலுக்குள்ள, குறுக்கு உடஞ்சிட்டுமா நடு நேரவே நிமிர மாட்டேங்கி. இவ்வளவு கூட கூட்டு சேரன்னு அப்பயே நெட்டக்காலன்னு சொன்னான். அவன்கிட்ட அடி மிதி உதவி வாங்கிட்டு இவ்வளவு கூட கூட்டு சேர்ந்து சுத்தினதுக்கு இன்னைக்கு ரோடு ரோடா கட்டில் வச்சு தூக்கிட்டு சுத்த விட்டாளுவளே. எம்மா ஏன் நடு உடஞ்சிட்டு நடு நேரம் வர மாட்டேங்க. எம்மாடியோ இவளை ஆஸ்பத்திரிக்கு சேர்க்கறக்குள்ள நம்ம போயிடுவோம் போல சொர்க்கத்துக்கு. இவளா சாவா நம்மளெல்லாம் சாவடிச்சிட்டு அவ சாவாம இருப்பா. இதுக்கு மேலே பேசிட்டு கிடந்தா ஒன்றும் முடியாது, பேசாம இங்கனே படுத்துருவோம். யாருனாலும் வந்து எழுப்பி கூப்பிடும்போது போனா போதும். அம்மா உடம்புல உயிர் இருக்கா இல்லையானே தெரிய மாட்டேங்கிப்பா. ஏம்மா இது என்ன அடுத்த கொடுமையா இருக்கு, இவன் என்ன இங்கே வந்து விழுந்து கிடக்கா? ஏ ஒத்தரோசா, ஏ ஒத்தரோசா, எம்மா யாரு? எம்டி நான் தான் உமா. எதுக்கும்டி இப்படி வந்து கிடக்க? ஏ எப்பா அவளை ரோட்டாடி ஊர்வலமாக சுற்றி வந்தது எனக்கு நடு உடஞ்சிட்டுட்டி, தலை ஒன்றும் நிற்க முடிய மாட்டேங்கி நேரே, அதாம்டி வந்து படுத்துட்டேன். அப்படியா? எனக்கும் தாம்டி ஒரே குறுக்கு வலி. நீ அப்படின்னா ஒரு பக்கமாக பாடு. எம்மா இது ஆள் இல்லாத குடோனு மாதிரி கிடக்கு, எல்லாம் பாலனைச்சு கிடக்கு, பார்க்கவே பயமாக கிடக்கு. இதில் வந்து படுத்திருக்கேன். எம்மா அந்த சிரிக்கிக்கிட்ட போகிறக்கு எங்கிட்டாவது குடோனில் எங்கனாலும் படுத்துக்கலாம். அவள்கிட்ட போனோம்னா அடுத்த வேலை என்னம்னாலும் செஞ்சு வைப்பா. அப்படியா?
சரி படுத்துரு, நானும் வேணா இங்கே படுக்க உனக்கு துணைக்கு. ஆ படுத்தி சுடிதார் கறி போவோம். அவளை வீட்டுக்கு கூட்டி போகும்போது நம்மளும் போவோம். ஒரே நடுவடிக்கு பார்த்துக்க, எந்திரிக்க முடியலை. ம் சரி ஒத்த ரோசா. ஏ அம்மா, ஒரே தூசியாக கிடக்கு, இதில் எப்படி படுத்து கிடக்கான்னு தெரியலை. நடு அதனால படுத்துட்டா போல.